அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு 21/7/2024 செகண்ட் கிரேட் டீச்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு எக்ஸாம் நடக்குதுங்க. இது மொத்தம் 2768 போஸ்டிங். இதுக்கு 26,510 பேர் அப்ளை பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு போஸ்டிங்க்கு 9லேருந்து 10 பேர் இருக்காங்க. காம்படிஷன் டிஎன்பிஎஸ்சி காட்டிலும் இதுக்கு வந்து கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி இப்போ எய்டட் ஸ்கூல்லேருந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்து செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் வந்து ஒரு 4000 பேர்த்துக்கு மேலே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண டெப்டேஷன் பண்ணதுனால வேக்கன்சி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இதுக்கு மேலே எக்ஸாம் கிட்டத்தட்ட இல்லைன்னே கூட சொல்லிடலாம். அதனால் இந்த எக்ஸாம் எழுதுகிறவங்க இது மேலே ரொம்ப ஒரு கூடுதல் கவனமாக எக்ஸாம் எழுதும்போது அட்டன் பண்ணுங்கள். அது தொடர்பாக ஒரு குறிப்பிட்ட விஷயம் மட்டும் இது இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் அதில் பார்த்துடலாம். நாளைக்கு எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து 1:30 வரைக்கும் நாளைக்கு இருக்குங்க. இது எல்லா கேண்டிடேட்டு நார்மல் கேண்டிடேட்க்கு, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து 2 மணி வரைக்கும் நடக்கும். அதனால் டைம் வந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் இப்போ காலையிலே அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி ஆகிக்குங்க. அதே மாதிரி 9:30க்கு வந்து கேட் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. 9:30க்கு வந்து கேட் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதுக்கு மேலே உள்ளார அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் ஒரு 9 o'clock பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா உள்ளார போயிருங்க. அதே மாதிரி 8:30க்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போயிருங்க. இருந்தாலும் அட்வான்ஸாக போயிடுறது ஒரு நல்லது. அப்படி போகும்போது ஹால் டிக்கெட் ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஓட்டர் ஐடி ஒன்று கேட்குறாங்க. Original ID, voter ID plus 6 passport, PAN card, driving licence, Aadhaar card, இதில் ஏதாச்சும் நீங்கள் ஒன்று எடுத்துகிட்டு போகணுங்க. அதை மறக்காமல் எடுத்துருங்க. அதே மாதிரி பிளாக் பால் பாயிண்ட் பென் எடுத்துகிட்டு போயிருங்க. மற்ற ப்ளூ வேண்டாங்க. அதே மாதிரி நீங்கள் டிப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல்டாக இருக்கிறது வாங்கிக்கோங்க. அந்த ரெனால்ட்ஸு இதெல்லாம் உங்களுக்கு போல்டாகவே இருக்கும். அந்த ரோரிட்டோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிப்பு பெருசாக இருக்கும். அதனால் ஷேடிங்க்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு கிட்டத்தட்ட 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேவ் பண்ணி கொடுக்கும். அது ஓஎம்ஆர் இருக்கிறதுனால அது வந்து மாதிரி பார்த்துக்குங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு கொஷின் கொடுத்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1லேருந்து 150 ப்ளஸ் ஒரு 30 தமிழ் எலிஜிபிலிட்டி, மொத்தம் 180 கொஷினுமே சரியாக பிரிண்டட் இருக்கா, சரியாக சீரியல் நம்பர் இருக்கான்னு பார்த்துங்க. இல்லைனா நீங்கள் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். டக்குன்னு வாங்கி ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். நீங்கள் ஃபஸ்ட்டில் ஒரு கிளான்ஸ் பார்த்துருங்க. அதே மாதிரி அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த அட்டண்டன்ஸ் ஷீட்டில் சரி உங்களுக்கான OMR answer sheet number, question booklet plus serial number இதெல்லாமே நீங்கள் நோட் பண்ணி இது பண்ணுங்கள். அதனால் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அதே மாதிரி OMR ஷீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஷீட் தரமாட்டாங்க. அதனால் கேர்ஃபுல்லாக உங்களுக்கான புக்லெட்டை வந்து பார்த்திங்கன்னா அதில் எழுதி நீங்கள் ரவுண்ட் பண்ணி எப்போ பொறுமையாக பண்ணுங்கள். நீங்கள் எந்த நம்பரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்குங்க, மாற்றி பண்ணிடாதீங்க. அப்புறம் வேல்யூஷன் ஆகும்போது உங்களுக்கு பிரச்சனை ஆயிரும். அதேமாதிரி நீங்கள் எலக்ட்ரானிக் டிவைசஸ் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் எடுத்துகிட்டு போக தேவையில்ல. நார்மல் வாட்ச் வேணால் எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி எங்கன்னா அந்த ஓப்பன் அது வெளிப்படையாக இருக்கிற மாதிரி தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போங்க. மற்ற வேறு எதுவும் அலோவ் பண்ண மாட்டாங்க. கர்ச்சீப் வேணால் எடுத்துகிட்டு போய்ங்க. ஏன்னா திடீர்னு அந்த நம்மளுக்கு அந்த வேர்வை ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கையில் ஈரமாகவே இருக்கும். அதனால் அவங்க அடிக்கடி கர்ச்சீப்பில் வந்து கையை தொடச்சிட்டு நீங்கள் எழுதுங்க. இல்லைனா OMR சீட்டு அது ஒரு மாதிரி நீங்கள் சேட் பண்ணும்போது அடுத்தது வந்து ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் அதை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கே பெல்ட்டு, ஷூஸ், ஹை ஹீல்ஸ் இந்த நகைகளை இதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா அலோட் கிடையாது. அதனால் அது மாதிரி போடாதுங்க. நார்மல் ஸ்லீப்பர் போட்டு போய்ங்க. அப்போ நீங்கள் போட்டாலுமே அந்த உங்கள் ரூம், உங்கள் ஸ்டோர் ரூம் ஒன்று கொடுப்பாங்க. அங்கே நீங்கள் உங்களுக்கு வெரிஃபை பண்ணி சீல் வச்சு கொடுப்பாங்க. அந்த இடத்துலையே நீங்கள் விட்டுட்டு வந்துடுங்க. அதே மாதிரி இங்கே உங்களுக்கு ரஃப் ஷீட்டு வந்து ரஃப் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பரோட செகண்ட் பேஜும் கொஷின் பேப்பர் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி 2 ஷீட் 3 ஷீட் தரும், 3 பேஜஸ் இருக்கிற மாதிரி தருவாங்க. அதில் மட்டும் நீங்கள் எது வேணாலும் எழுதிக்கலாம், டிக் பண்ணிக்கலாம். அந்த உங்களுக்கான ரஃப் ஒர்க் பார்த்துக்கலாம். மற்றபடி கொஷின் பேப்பரில் புக்கு நீங்கள் ஏன்னா கார்பன் காப்பி இதில் இருக்காதுங்க. நீங்கள் புள்ளி வச்சுட்டு டிக் அடிச்சுட்டு இருக்காதிங்க. அது திடீர்னு சூப்பர்வைசர் பார்த்தாங்கன்னா உங்களுக்கு வெளியேற்றுறதுக்கான பாசிபிள் இருக்குது. உங்களுக்கு எது இருந்தாலுமே அந்த ரஃப் ஷீட்டில் தான் நீங்கள் உங்களுக்கான ஒர்க் பார்த்துக்கணும். மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே 5 subject Tamil, English, maths, science, social எல்லாத்துலேயுமே 30 30 கொஷின் இருக்குது. இது டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க ஈஸியாக கிராக் பண்ணிட்டு போயிடுவாங்க. மற்ற டெட்டுக்கு அல்லது TRBக்குன்னு படிச்சுட்டு இருந்தவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதனால் பார்த்து பத்திரமா பார்க்க டைமுக்குள்ளார முடியுங்க. அதே மாதிரி எடுத்தோன்னே மேக்ஸ் போகாதீங்க, அது உங்களுக்கு ரொம்ப டைம் இழுத்துரும். மற்ற சப்ஜெக்ட் பார்த்துட்டு உங்களுக்கு இது பார்த்துக்குங்க. அதே மாதிரி டைமை 5ஆக பிரிச்சுங்க. அது எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் மினிமம் அந்த 20 மினிமம் மார்க் எடுத்தால் 20 மார்க் எடுத்தால் போதும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி மட்டும் நீங்கள் பாருங்கள். அதில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தானே சொல்லிட்டு அசால்ட்டாக விட்டுறாதீங்க. ஏன்னா இப்போ யூஜிடிஆர்பிலே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3000 பேருக்கு பக்கமாக ஆல்ரெடி டெட்டே இப்போ அவங்க கிளியர் பண்ணிருந்தாலுமே இப்போ செகண்ட் அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதும் போது ஒரு 3000 பேருக்கு பக்கமாக 2700லேருந்து 3000 பேர் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஃபெயில் ஆகிருக்காங்க. அதனால் அதையும் அசால்ட்டாக விட்றாதீங்க. ஒரு 20 மார்க் மேலே உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியிற மாதிரி இருந்தால் அந்த டைமை சேவ் பண்ணி நீங்கள் இந்த உங்கள் சப்ஜெக்டை வந்து பார்த்திங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நல்லா ஆல் the best நல்லா பண்ணுங்கள்.